அன்பு நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் பெரியவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் அவங்களுடைய ஓய்வு நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக கோயம்புத்தூரில் என்னுடைய தோழிகள் நந்திதா, கோபிகா அப்படின்றவங்க ஒரு நிகழ்வு நடத்த இருக்காங்க. அதை பற்றின பதிவு தாங்க இது. இப்போ நம்ம நந்திதா கிட்டேயே பெரியவங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடத்துகிறாங்க அப்படின்றத பற்றி கேட்கலாங்க. வணக்கங்க நந்திதா.
உங்களுக்கு Young Again மீண்டும் இளமை அப்படின்ற ப்ரோக்ராம் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தோணுச்சுங்க நந்திதா?
ஓகேங்க. ஸோ இப்போ நான் வந்து என்னோட ஃபேமிலியில் இருக்க பெரியவங்க, என்னோட அப்பா அம்மா, என் கணவரோட அப்பா அம்மா, மற்றவங்க என்னோட குடும்பத்தில் இருக்க பெரியவங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸோட அப்பா அம்மா, அவங்களெல்லாம் பார்க்கும்போது எப்படி தோணுச்சுன்னா, ஒரு 60 வயசு அப்படின்னு வரும்போதே அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு மனம் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அது எதனால் அந்த மாதிரி பிரச்சனைகள், ஏன் அவங்களுக்கு இப்படி இருக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போது மெயினாக என்னென்னா, அவங்க வந்து அவங்களோட நலனை பற்றி சின்ன வயசுலேருந்தே பெருசாக அவங்க யோசிச்சதே கிடையாது. எப்பவுமே மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துட்டாங்க. மெயினாக அவங்களோட குழந்தைகளுக்காகவே, எஸ்பெஷலி லேடிஸ் ரொம்ப சின்ன வயசுலேயே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த 60 வயசு அப்படின்னு வரும்போது அவங்க பசங்களும் வளர்ந்தெல்லாம் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கும் போயிடுறாங்க, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப வெறுமையாக ஆயிடுது. என்ன வாழ்க்கை, என்ன பண்ணணுன்னே தெரில, ரொம்ப தனிமையில் இருக்காங்க. அப்போது அந்த தனிமையினாலேயே என்ன பண்ணணும்னு தெரியாதனாலேயே ஒரு ரொம்ப போர் அடிக்குது அவங்களுக்கு. காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது எதுக்காக எந்திரிக்கிறோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லேயே எந்திரிக்கிறாங்க. அதனாலேயே அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் நிறையா பிரச்சனைகள் வர்றதை நான் நோட்டீஸ் பண்ணேங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பெரியவங்கெல்லாம் வந்து அவங்களோட வயசை சுத்தமாக பொருட்படுத்திக்காமல் இப்போவும் ஜாலியாக அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்கங்கிறதையும் நாங்கள் நிறையா கவனித்தோம். ஸோ இதனால தான் நாங்கள் வந்து நானும் என்னோடய ஃப்ரெண்டு கோபிகா, அவங்க ஈரோட்டில் இருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு தோணிகிட்டே இருந்தது. ரொம்ப நல்லாயிருக்கும், பெரியவங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணணும், அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை திரும்பவும் பண்ண ஆரம்பிக்கணும், வயசை பொருட்படுத்திக்காமல். சின்ன வயசில் நிறைய ஆசைகள் இருந்திருக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கதை சொல்லுவாங்க, சிலர் வந்து கை வேலையெல்லாம் நல்லா பண்ணுவாங்க, துணி தைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, சிலர் சூப்பராக சமைப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து அவங்க வந்து அதில் பணம் வந்தாலும் ஓகே, பணம் வராட்டியும் ஓகே, அதை வந்து என்றைக்குமே காலையில் எந்திரிக்கும் போதே ஐ ஜாலி, இன்னைக்கு நான் பிடிச்சதை நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கோடு எந்திரிக்கும் போது அவங்க வந்து ஒரு ஒரு நாளையும் எதிர்பார்த்து காத்துட்ருப்பாங்க. ஸோ அதுவே வந்து அவங்களுக்கு பெரிய உடல் ரீதியாக அதாவது ரொம்ப பெரிய பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த அந்த ஹோப், நாளைக்கு நான் இதை பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த சந்தோஷமான உணர்வே வந்து அவங்களோட வாழ்நாளை வந்து நீடிச்சு கொண்டு போகும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
சரிங்க நந்திதா, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த Young Again மீண்டும் இளமை அப்படின்ற ப்ரோக்ராமில் நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அவங்கள வந்து நிறைய க்ரியேட்டிவ் ஆக்டிவிட்டீஸ்க்கு எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னே தெரியாமல் இருக்காங்க. அதனால அவங்கள வந்து ஓவியங்களுக்கு, பாட்ரி பண்ணுறது, இந்த மாதிரி சில நிகழ்வுகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து அவங்கள அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உடம்பை எப்படி நல்லா பார்த்துக்கணும், மனசை எப்படி நல்லா பார்த்துக்கணும், அது மாதிரியும் அவங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
எங்களுடைய முதல் நிகழ்வை வந்து நாங்கள் திருப்பூர் பக்கத்தில் செம்பருத்தி தோட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு நேச்சுரல் ஃபார்ம் ஸ்டேல வந்து பண்ணியிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. பெரியவங்க எல்லாரும் அவங்களுடைய சின்ன வயசு கதைகளை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதும், எங்கள் கூட சேர்ந்து மெடிடேஷன் பண்ணுறது, ஜேர்னலிங் பண்ணுறது, அதே மாதிரி க்ளே பாட்ரி, பெயிண்டிங் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்கள ஈடுபடுத்தி அவங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எங்களுக்கும் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, அவங்களுக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்தது. எங்களுடைய அடுத்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் வாசவி பண்ணை அப்படிங்கிற ஒரு இடத்துல நடக்க போகுதுங்க. 50 வயசை தாண்டினாலும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும், சின்ன வயசில் விளையாண்ட விளையாட்டுகளெல்லாம் திரும்பவும் விளையாடி அவங்க இளமை காலத்துக்கே போகணும் அப்படிங்கிறதுக்காகவும், அவங்க இனி வரப்போகிற நாட்களை நல்லா சந்தோஷமாக செலவழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ப்ரோக்ராமை டிசைன் பண்ணியிருக்கோம்.
இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா லிங்க் வந்து நாங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இவங்க தனியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அதையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றிங்க நந்திதா. இவ்வளோ சின்ன வயசில் ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் மேன்மேலும் நிறைய நிகழ்வுகள் நடத்தணும் அப்படின்ட்டு நாங்கள் வாழ்த்துறோம்.
ரொம்ப நன்றிங்கக்கா. உங்களோட வியூவர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அக்கறையோடு நீங்கள் வந்து எங்களுக்காக இந்த ஷூட்டிங் பண்ணி கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.